வணக்கம், big topic with Karthick Mayakumar. Nurse, செவிலியர்கள் எவ்வளோ புனிதமான சேவை. ஆனால் வில்லியம்ஸ் அப்படின்ற ஒரு பெண்மணியால் அந்த சேவைக்கே இழுக்கு ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கடந்த 2022வது வருஷம் ஜனவரி மாதம் நடந்த ஒரு சம்பவம். அதுக்கு இப்போ தான் ஒரு வழியாக தீர்வு கிடச்சிருக்குங்க. சம்மந்தப்பட்ட ஒருத்தவங்க பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ஏப்பா ஒரு வருஷம் வரைக்கும் ஆகுதா இதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா விஷயம் அந்த மாதிரிங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா செவிலியர்கள் இருப்பாங்களே, நர்ஸ்லாம், இதெல்லாம் மூஞ்சி காட்டுறவங்களை தூக்கி போட்டுருங்க. அதாவது பேஷண்ட்ஸை பார்த்துக்கிறது அவங்க சர்வீஸுக்கான வேலையை. ஆனால் அதை விட்டுட்டு அவங்கக்கிட்ட மூஞ்சி காட்டுறது, ஃபுல்லாக எரிஞ்சு விடுறது, இது போல் ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்கள புறந்தள்ளுறங்க. ஆனால் பெரும்பாலான நர்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா குடும்பத்தில் ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்கன்ற ஒரு எண்ணத்திலேயே ஃபுல்லாக கூட இருப்பாங்க. டாக்டர்ஸ் கூட உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு போவாங்க, அப்பப்போ செக்கப்புக்கு மட்டும் வருவாங்க. ஆனால் முழுக்க முழுக்க கூட இருக்கிறது நர்ஸு தான். இந்த செவிலிய பணி அப்படின்றதையே ஒரு அறப்பணின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நாம் மருத்துவர்களை எந்த அளவு மதிக்கிறோமோ அதுக்கு இணையாக செவிலியர்களும் மதிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட நர்ஸை நம்ம எப்படி பார்க்குறோம். ஆனால் ஒரு நர்ஸ் பேஷண்ட்டை எப்படி பார்க்கக்கூடாதோ அப்படி பார்த்துருக்காங்க. அந்த பேஷண்ட் அந்த நர்ஸ் கிட்ட எப்படி நடந்துக்க கூடாதோ அப்படி நடந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் அந்த மனுஷனோட உயிரே போயிருக்கேங்க. இந்த சூப்பர் டெலிக்ஸ் படம் பார்த்துருக்கீங்களா? அதில் சமந்தா இன்ட்ரோ பண்ணுற சீக்வன்ஸ் ஒன்று வரும் பாருங்க. ஒரு நபர் கூட வீட்டில் உடலுறவு கொண்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த நடுவுலேயே அந்த நபர் இறந்துருவார். இந்த ஹார்ட் அட்டாக் சம்திங் ஏற்பட்டு அவர் இறந்துருவார். அதுக்கப்புறம் அந்த பணத்தை எடுத்து அவங்க அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. லிட்ரலாக இதே மாதிரி தான் காருக்குள்ள ஒரு சம்பவம் அது நடந்திருக்கு. அந்த நேரத்தில் அந்த நபர், அந்த நோயாளி உயிரிழந்திருக்காரு. இதுக்கு அந்த நர்ஸ் தான் காரணம்னு பெரிய விஷயம் அப்படியே பேசு பொருளாக வளம் வந்து இப்போ அவங்களுக்கு தண்டனை என்ன கொடுக்கலான்றளவு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம், ஏப்பா அவங்க நல்ல நர்ஸுப்பா, இது போலாம் அவங்கள பணியை விட்டுலாம் தூக்கக்கூடாது, அவங்க மேலே தப்பே இல்லை, அதில் எப்படி நீங்களாம் தலையிடலாம் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய விவகாரம் நடந்துட்டு இருக்கிறது வேற எங்கேயுமே இல்லை, நார்த் வேல்ஸ் இருக்குல்ல அந்த பகுதியில். இந்த விவகாரத்தில் என்னென்ன நடந்துச்சு, இப்போ நடந்திருக்கு எல்லாத்தையும் இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன். penelope williams வேற யாரும் இல்லை, இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, பார்க்க அழகாக இருக்காங்களே, இவங்க பேர் தான் penelope williams. இவங்க வயசு 42ங்க. இவங்க ஒரு ஜென்ரல் நர்ஸு. இந்த நார்த் வேல்ஸில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலில் அவங்க சேவையாற்றிக்கிட்டு இருந்தாங்க. இதே மருத்துவமனையில் ஒரு டயாலிசிஸ் பேஷண்ட் ஒருத்தர் இருக்காருங்க. டயாலிசிஸ் ப்ரொசீஜர்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நம்புகிறேன். ஆக்சுவலாக அந்த ப்ரொசீஜர் முடிஞ்சாலே அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க, எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் கடந்து போகிறது கஷ்டமாக இருக்கும். உயிரோடு இருப்பாங்க, ஆனால் கடந்து போக கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ உபத்திரங்கள் வந்துக்கிட்டு இருக்கும். அப்பேற்பட்ட பேஷண்ட் ஒருத்தர் அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தார். அந்த பேஷண்ட்டை பார்த்துக்கிட்டு இருந்த நர்சஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் ஒருத்தவங்க தான் இந்த வில்லியம்ஸும். ஒரு நாள் ராத்திரி என்ன ஆயிருக்கு, வில்லியம்ஸ் அந்த குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டல் வளாகத்திற்கு உட்பட்ட ஒரு கார் பார்க்கிங் இருக்குங்க, அங்கே போயிருக்காங்க. அந்த கார் பார்க்கிங்க்கு போன அவங்க ஒரு காரில் ஏறி இருக்காங்க. அந்த காரில் அவங்க மட்டும் இல்லை, ஒரு நபரும் இருந்திருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, அந்த டயாலிசிஸ் பேஷண்ட் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பைப்புல அந்த காருக்குள்ளே இருந்திருக்கு. இதுக்கப்புறமா வில்லியம்ஸும் அந்த நபரும் நிறைய பேசியிருக்காங்களாம். இப்போ வெளியே வந்திருக்க தகவல் படி பேசியிருக்காங்களாம். திடீர்னு என்ன நடக்குது, வில்லியம்ஸ் அவங்களோட கல்லிக்கு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க, அவங்களோட ஃப்ரெண்டும் கூட, அவங்களுக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க. ஃபோன் அடித்து யாரோ ஒருத்தருக்கு உயிர் போகிற அளவுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்க மாதிரி அவங்க விவரிச்சிருக்காங்க. அதுவும் அவ்வளோ கதறி அழுது ஏதோ கில்ட்டாக ஒருத்தவங்க ஃபீல் பண்ண எப்படி இருக்கும், இது போல் துணியில் அந்த கள்ளி கிட்ட வில்லியம்ஸ் ஃபோனில் அவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காங்க. அப்படி பதறி போய் பேசியிருக்காங்க. அப்போ அந்த கள்ளிக்கு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க, அங்கே ஏதோ பிரச்சனை, யார் உயிருக்கும் ஆபத்துன்னு சொல்லிட்டு. அவங்க உடனே என்ன சொல்லியிருக்காங்க, நீ நர்ஸ் தானே, உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன அந்த அட்வைஸை வில்லியம்ஸ் அப்போவே கேட்டிருந்தாங்கன்னா ஒரு உயிரை காப்பாற்றிருக்கலாம். நான் வில்லியம்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ உடனே நம்ம ஆம்புலன்ஸ்க்கு எதனா கால் பண்ணால் நாம காருக்குள்ளே இருக்க விஷயம் தெரிஞ்சிடும், கூட இந்த நபர் வேறு இருக்காரு, ஸோ விஷயம் இடக்க மடக்கா வெளியே போயிடும்ன்ட்டு அவங்க ஆம்புலன்ஸ்க்கு காலே பண்ணலங்க, அப்படியே விட்டுட்டு இருக்காங்க. அந்த காருக்குள்ளேயே கதறி அழுதபடியே இருந்திருக்காங்க. அங்கே இறக்குற நிலைமையில அந்த நபர் இருக்கார் தவிச்சுக்கிட்டு. அதுக்கப்புறமா அந்த கல்லிக்கு இருக்காங்களே, அவங்க அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. எங்கே இருக்க என்னன்னு கேட்டு அவங்க உடனடியாக அங்கே வந்துட்டு இருக்காங்க. வந்து பார்த்துட்டு அவங்களே ஒரு மாதிரி பதறிட்டு இருக்காங்க, என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்ட்டு. ஏன்னா அந்த பேஷண்ட்டை ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற பெரும்பாலான ஊழியர்களுக்கு தெரியும், அதான் அவரு கூட நீனா காரில் பண்ணுறேன்ட்டு அவங்க ஒரு பக்கம் ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது போல் அந்த பேஷண்ட்டு கூட இவங்க ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது, it means அந்த நர்ஸ் வில்லியம்ஸ் இருக்கிறது இந்த கல்லிகைக்கு ஏற்கனவே தெரியுமா, தெரிஞ்சவங்க வார்ன் பண்ணியிருக்காங்களாம், வேணாம் இது பிரச்சனை ஆகிடும் அப்படின்ட்டு. ஆனால் அதையும் மதிக்காம தான் இவங்க அன்றைக்கி நைட்டு அந்த கார் பார்க்கிங் போயிருக்காங்க, தனிமையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேஷண்ட்டு கூட. என்ன நடக்குது பார்த்தீங்களா, அந்த வந்த கல்லிகை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மனசுல இதெல்லாம் வச்சுக்கல, சரி நான் சொன்னதே மீறி இப்படி செஞ்சிருக்கான்னு சொல்லி மனசுல வச்சுக்காம அவங்க ஆம்புலன்ஸு கால் பண்ணியிருக்காங்களாம். கால் பண்ணிட்டு அங்கே ஆம்புலன்ஸ் வர்ற வரைக்கும் அவங்க நின்றுருக்காங்களா அங்கே. இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த கள்ளிக்கு வந்து பார்த்தாங்களே, அந்த நேரத்தில் அந்த பேஷண்ட்டோட பேண்ட் இருக்கு பாருங்க, அது கீழே இறங்கி இருந்திருக்கு. காருக்குள்ளே பேசும்போது பேண்ட் இறங்குமா? இந்த ஒரு கேள்வியை போலீஸாரே எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அசைவும் இல்லாமல் அந்த பேஷண்ட் அப்படியே காரில் கிடக்குறாராம். இதை நேரில் பார்த்த வில்லியம்ஸை விடுங்க, இந்த கள்ளிக்கு வந்தாங்க பாருங்க, அவங்க என்னென்ன நினச்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் கடந்த பிற்பாடு தான் கால் பண்ணப்பட்டிருக்கு, அங்கே ஆம்புலன்ஸாக வந்திருக்கு. இந்த 999 கால் அடித்ததும் ஒரு பக்கம் ஆம்புலன்ஸ், இன்னொரு பக்கம் போலீஸும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. நோயாளியை காப்பாற்றிடலாம் அப்படின்னு அந்த கள்ளிக்கு நினச்சிருக்காங்க. ஆனால் வில்லியம்ஸ்க்கு முதலே தெரிஞ்சிருக்கு அவர் உயிர் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அந்த ஆம்புலன்ஸில் அவரை ஏற்றுறாங்க. அப்போவே டாக்டர்ஸே சொல்லிட்டாங்க, இல்லை ஆல்ரெடி இறந்துட்டார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு. வில்லியம்ஸை பிடிக்கிறாங்க போலீஸார், விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. இந்த விசாரணையில் வில்லியம்ஸ் சொன்னதுதாங்க ஹைலைட்டு. ஆக்சுவலாக இது முதற்கட்ட விசாரணை. இதில் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க இல்லை சார், நான் இது போல் சும்மா தான் இருந்தேன், எனக்கு அவர் யார் என்னென்னலாம் தெரியாது, அந்த டயாலிசிஸ் பேஷண்ட் யார் என்னன்னு தெரியாது. என்னோட FB அக்கௌண்ட்டுக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு, இது போல் எனக்கு உடம்பு ரொம்ப முடியல, நீங்கள் உடனே வந்தால் என்னை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் எனக்கு டைப் பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. நான் அதுக்காக தான் அங்கே கிளம்பி போனேன். ஆஸ் அ நர்ஸாக நான் என்ன பண்ணணும், உடல் ரீதியாக ஆபத்தில் யாருன்னா இருக்காங்க அவங்கள நான் உதவணும். ஸோ அதுக்காக தான் நான் அந்த ஸ்பாட்டுக்கு போனேன். அது போனதுக்கப்புறம் தான் தெரியுது கார் பார்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் அந்த காருக்குள்ளே ஏறினேன். உள்ளே போனேன்னா பேசிக்கிட்டு தான் இருந்தேன் அவர் கூட. அவர் உடம்பு ரீதியாக சில பிரச்சனைகள் சொன்னார், நான் அது சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருந்தேன், அவரோட பயத்தை போக்கிட்டு இருந்தேன். வேற எதுவுமே அந்த காருக்குள்ளே நாங்கள் பண்ணலைன்னு இவங்க சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம். போலீஸாரும் லிட்டரலாக அதை நம்ப ஆரம்பித்தாங்க. அப்படியா, ஓகே, நர்ஸ் சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது, நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அசம்ஷனுக்கு வராங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் சொல்லி வச்ச மாதிரி என்ன ஆகுதுன்னா, இந்த மெடிக்கல் ரிப்போர்ட் வெளியே வந்துருச்சுங்க. காஸ் ஆஃப் டெத்து, அதாவது மரணத்திற்கான காரணம் என்ன, இந்த ஒரு அறிக்கை தான் அப்போ வெளியே வந்துச்சு. இந்த அறிக்கையால் தான் இந்த வழக்கே மொத்தமாக மாறிடுச்சு. அதில் என்ன சொல்லப்பட்டிருந்துச்சுன்னா, heart failure and chronic kidney disease triggered by a medical episode அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சு போயிடுச்சு. பேசும்போது ஹார்ட் அட்டாக் வர்றது ஓகே, ஆனால் ஹார்ட் ஃபெயிலியர் அங்கே நடந்திருக்கு, க்ரானிக் கிட்னி டிசீஸு, ஏற்கனவே டயாலிசிஸ் பேஷண்ட்னு சொன்ன பார்த்தீங்களா, அது வேற ஒரே நேரத்தில். ஸோ உடம்புக்கு அதிகமாக வேலை கொடுக்குறப்ப இது போல விஷயங்கள் ஒன்றா ஏற்பட சாத்தியம் இருக்குது. காருக்குள்ளே அப்படின்னு வேலை நடந்துச்சு. இதுதான் போலீஸார் எழுப்புனா அடுத்த கேள்வி. ஸோ அந்த காருக்குள்ள அந்த நோயாளியோடு நர்ஸ் வில்லியம்ஸ் உடல் உறவு கொண்டிருக்காங்க அப்படின்ற சந்தேகத்தோடு போலீஸார் வில்லியம்ஸ் அழைச்சி திரும்ப விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏமா நீ சொன்னதை முதல்ல நாங்கள் நம்பணும், ஆனால் காஸ் ஆஃப் டெத்து வேற மாதிரி இருக்கு, உண்மையை சொல்லு, காருக்குள்ளே என்ன பண்ண, ஒரு பேஷண்ட்டுமா அந்த மனுஷன், அவரு கூட என்ன பண்ண அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் தாங்க வில்லியம்ஸ் எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையுன்றதுல கூட கொஞ்சம் சந்தேகம் இருக்குது. நடந்த எல்லாமே வெளியே வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இப்போ வரைக்கும் கிடையாதுங்க, இப்போ வரைக்கும் கிடையாது. அவங்க ஓரளவுக்கு ஒத்துக்கிட்ட விஷயங்களை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன் இப்போ. ஆமாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் கடந்த ஒரு வருஷமாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோன்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. யார்? வில்லியம்ஸும் அந்த பேஷண்ட்டும். அந்த பேஷண்ட் பேரை இப்போ ரிவீல் பண்ணலங்க, ஏன்னா உங்களுக்கே தெரியும் இறந்துட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு பேரை பெருசாக வெளியே கொண்டு வரக்கூடாதுன்னு அங்கேருந்து வர சோர்சஸே அதை மறைச்சிட்டாங்க. ஸோ அந்த பேர் மட்டும் வேண்டாம். ஒரு வருஷமாக எங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு, வழக்கமாக நாங்கள் பெரும்பாலான இடங்களில் சந்திச்சிருக்கோம், தனிமையிலேயும் பல வாட்டி இருந்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. உடல் உறவு இவங்களுக்குள்ள இருந்திருக்க விஷயத்தையும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கார் பார்க்கிங்கில் அந்த காருக்குள்ள எங்களுக்குள்ள எதுவுமே நடக்கலை, நாங்கள் ஜஸ்ட் பேசிக்கிட்டு மட்டும் தான் இருந்தோன்னு இந்த வாட்டி அவங்க ஆணித்தரமாக சொன்னாங்க. ஸோ போலீஸார் சந்தேகித்த விஷயம் அதில் பாதி வரைக்கும் அவங்க பிடிச்சிட்டாங்க. ஓகே, இவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த யாருன்னே தெரியாது, எனக்கு FBல மெசேஜ் பண்ணாங்க, அதனால தான் போனேன், அதெல்லாம் பொய்ன்னு தெரிய வந்துருச்சு. சரி, போலீஸார் இன்னும் கொஞ்சம் நம்ம தோண்டி துருவி பார்க்கலாம் ட்ரை பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வில்லியம்ஸ் வாயிலிருந்து எந்த வார்த்தையும் வாங்க முடியல. ஆனால் அடுத்தடுத்த வார்த்தைகள் எங்கே வெளியே வந்து விழுந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹெல்த் போர்டு இருக்குல்ல, சுகாதார வாரியம், அவங்க வில்லியம்ஸை விசாரணைக்கு உட்படுத்துகிறாங்க. ஏன்னா வில்லியம்ஸ் நர்ஸ் இல்லையா, கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க. அப்போ வில்லியம்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் பார்க்கிங்கில் பேசணும் சார், அந்த காருக்குள்ள அமர்ந்து, அவ்வளோதான் சார். காரோட பின் இருக்கையில் நான் இருந்தேன், முன் இருக்கையில் அவர் அமர்ந்திருந்தார். கிட்டத்தட்ட 30 நிமிஷங்கள்ல இருந்து 45 நிமிஷங்கள் வரைக்கும் நாங்கள் பேசிக்கிட்டு மட்டும்தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அவர் திடீர்னு மூச்சு வாங்க ஆரம்பிச்சாரு, பேச முடியாமல் தவிச்சாரு, முணங்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பேச்சு மூச்சு இல்லாமல் விழுந்துட்டாருங்க. அப்புறம் கால் பண்ணி ஆம்புலன்ஸ்க்கு வர வச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஹெல்த் போர்டு ஒரு எதிர்கேள்வியாக கேட்டாங்க. சரிம்மா, ஆம்புலன்ஸ் கால் பண்ணுறேன், நீ அவர் இந்த மயக்க நிலைக்கு போனதுமே நீ கால் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வில்லியம்ஸ் கையை பிசைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஹெல்த் போர்டே முடிவு பண்ணது, ஓ நீ அப்போ ஆம்புலன்ஸ்க்கு உடனே கால் பண்ணால் பிரச்சனையில் சிக்கிடுவோன்ட்டு அந்த உயிர் போட்டுன்னு அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வில்லியம்ஸ்க்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்லவே முடியலங்க. ஸோ இவங்க மேலே தப்பு இருக்குன்னு போர்டு முடிவு பண்ணிடுச்சு. ஸோ வில்லியம்ஸ் இப்போ கன்விக்டா இருக்க விஷயம் என்ன தெரியுமா? ஆம்புலன்ஸை ஏன் சீக்கிரமா வர வைக்கல, இதுதான். ஏன்னா உடலுறவு அப்படின்றது செகண்டரியா பாக்குறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள பர்சனல் ரிலேஷன்ஷிப் இருந்திருக்குன்னு ஒத்துக்கிட்டு இருக்கனால அதை செகண்டரியா பாக்குறாங்க. ஆனா நல்லா இருக்க மனுஷனோ இல்லை உடம்பு முடியாத பர்சனோ பேஷண்ட்டோ அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா ஆம்புலன்ஸ் கால் பண்ணிருக்கணும். நீ அதை மறந்துட்ட. ஒரு நர்ஸா இருந்தும் நீ அதை மறந்துட்ட. ஸோ இது நம்ம ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு குற்றம், மன்னிக்க முடியாத குற்றம். ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ண ட்ரை பண்ணியிருந்தனா அந்த உயிரை காப்பாத்திருக்கலாம். ஆனா உன்னை நம்பி இருந்த ஒரு பேஷண்டோட உயிர் இப்போ போயிருக்கு. நீ இதுக்கப்புறம் செவிலியரா இந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிலாம் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. மற்றவங்க தவறு பண்றது வேறங்க, டாக்டர்ஸும் செவிலியர்களும் தவறு பண்றாங்கன்னா விசாரணை மேலே மேலே போய்கிட்டே இருக்கும். அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்களே டாக்டராகவும் நர்ஸாகவும், அந்த ரெஜிஸ்ட்ரேஷனே காலி பண்ற அளவுக்குலாம் விஷயம் பெருசா மாறும். இங்க அந்த விவகாரமும் நடக்கும் போல இருக்கு. இப்போ தொழில் விட ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா என்எம்சின்னு சொல்லுவாங்க, அதாவது நர்சிங் அண்ட் மிட்வைஃபரி கவுன்சில் அர்த்தம் இதுக்கு. இந்த கவுன்சில் என்ன சொல்லியிருக்குன்னா, எந்த உறவு யாருக்குள்ள இருக்குதுன்றது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த உறவெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே இருக்கணும், சேவை பண்ற இடத்துல இருக்கக்கூடாது. நர்ஸுங்களோட சேவை இருக்குல்ல, உலகம் முழுக்க அவ்வளோ நர்சஸ் மக்களுக்கு அவ்வளோ தூரம் சேவை பண்ணி ஒரு புகழை எடுத்து வச்சிருக்காங்க. ரெப்புடேஷன் அப்படி இருக்க நர்சஸ்க்கெல்லாம். ஆனால் இந்த எல்லா புகழுக்கும் களங்கம் ஏற்படுத்துகிற ஒரு அசிங்கத்தை வில்லியம்ஸ் நீ பண்ணியிருக்க. மக்களோட உயிரை காக்க வேண்டிய நீ இப்படி செய்யலாமா? இதுக்கு பிறகு வில்லியம்ஸ் சர்வீஸ்ல தொடர்றது உடன்பாடு இல்லை அப்படின்ட்டு அந்த கவுன்சிலில் இருக்கவங்களே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தெரிஞ்சிருங்க வில்லியம்ஸ்க்கு அடுத்த கட்டமாக எதனா விசாரணை தண்டனை இருக்கான்றது இதுக்கப்புறம் தான் தெரியும். இப்போதைக்கு அவங்கள வேலையை விட்டு மட்டும் தூக்கியிருக்காங்க. போன வருஷம் ஜனவரியில் நடந்த விஷயம், இதில் உண்மைலாம் வெளியே வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆயிருக்கு பார்த்தீங்களா? ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வில்லியம்ஸ்க்கு ஆதரவாக பல பேர் இப்போ கிளம்பியிருக்காங்க. சோஷியல் மீடியா பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்புறேன். ஏன்னா அவங்கெல்லாம் சொல்கிற விஷயம், ஏங்க அவங்க நர்ஸாக இருந்தாலும் அவங்களும் ஒரு மனுஷி தானே, எல்லாருக்கும் ஏற்படுற உணர்வுகள் அவங்களுக்கும் ஏற்படல, அது என்ன செத்து போயிட்டார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த பேஷண்ட்டை பற்றி யாருமே குறை சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அவரு கூப்பிடாம இவங்க போயிருப்பாங்க, ஸோ அவர் மேலே குறை சொல்ல மாட்டீங்க. ஆனால் உயிரோடு இருக்க ஒரே காரணத்துக்காக இவங்களை போட்டே நோண்டிக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்னு இவங்க தரப்புல பல பேர் பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலாக இது கொஞ்சம் ஹைப்பத்தட்டிக்கலான விஷயம்தான், புரியுது. ஆனால் இது அவங்க வெளியில் எங்கன்னா போயிட்டு அங்கே இதை போல் நடந்திருந்தா அது வேற மாதிரி முடிஞ்சிட்ருக்கும், ஆக்சிடெண்ட்டாக முடிஞ்சிருக்கும். ஆனால் கார் பார்க்கிங் அதுவும் மருத்துவமனை வளாகம்ன்றதுனால தான் விஷயம் இவ்வளோ பெருசாக மாறி நிற்கிது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், வில்லியம்ஸ்க்கு எதிராக பெரும்பாலான தரப்பினர் கிளம்பியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த செவிலியர்களாக சர்வீஸ் பண்ணிட்டு இருப்பாங்களே, அவங்களே குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன இருந்தாலும் நீ பண்ணது தப்புன்னு அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு முதல் தரப்பு இருக்காங்களே அவங்கள விட இந்த ரெண்டாம் தரப்பினர் இருக்காங்க பாருங்க, வில்லியம்ஸ்க்கு எதிராக குரல் கொடுக்குறவங்க, இவங்க குரல் தான் ஓங்கி ஒழிச்சுக்கிட்டு இருக்கு இப்போ. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், வில்லியம்ஸ்க்கு ஆதரவாக அந்த தரப்பு, எதிராக இந்த தரப்புன்னு இத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள விடுங்க. பொதுமக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணுறதுக்காக தான் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல், டாக்டர்ஸ், நர்சஸ் எல்லாருமே இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க பேஷண்ட்டோட இது போல் இருந்திருக்காங்க அப்படின்னா இதில் உங்களோட கருத்து என்னவா இருக்குன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.